ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாழைப்பூ குருமா குழம்பு. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். கறி குழம்பு வாசனையாட்டமே இருக்கும். அடுத்து மணத்தக்காளி வத்த குழம்பு, சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நிறைய போட்டு இந்த குழம்பு வச்சுருக்கேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் ரசம், தயிர், அப்புறம் முட்டை பொரியல். இல்லை வெங்காயம்லாம் ஒன்றும் போடலை, ரொம்ப மிளகுத்தூள் மட்டும் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். நான் எப்படி ரெடி பண்ணேன்னா உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த முட்டை பொரியல் ரெண்டே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இன்னும் ரெண்டு முட்டையாக இருந்தால் ஒரே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த முட்டை பொரியல். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தால் நீங்கள் இந்த மாதிரி முட்டை பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த கோல்டு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஒன்றும் இல்லை, நான் இப்போ ஒரு வாணலில் ஒரு கப் எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு பவுடர் தான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு ஆறு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதை கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது தோசைக்கல்லில் நீங்கள் செஞ்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். தோசைக்கல்லில் செய்யக்குள்ளே அடி பிடிக்காது, ரொம்ப நேரம் நீங்கள் கலக்கவும் தேவையில்லை. உங்களுக்கு அதுதான் ஈஸியாக இருக்கும். பெரியவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் நூடுல்ஸில் கூட போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். உங்களுக்கு உடனே கோல்டு சரியாயிடும். ரொம்பவே ஈஸி தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.